Welcome to Mr.Sulfikar YouTube channel. ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் பரபரப்பான சூழலில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய இன்னும் ஒரு சில மாதங்களில் இந்தியாவினுடைய பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. கூட்டணி பேச்சுவார்த்தைகள், மாநாடுகள், பொதுக்குழுக்கள், செயற்குழுக்கள், தேர்தல் நிலைப்பாடு இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கட்சிகளும் அரசியல் களத்தில் பரபரப்பாக இயங்கி வரக்கூடிய இந்த சூழலில் tamilnadu மனிதநேய மக்கள் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி, கடந்த பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி தலைநகரம் சென்னையிலே காமராஜர் அரங்கத்தில் மிக பிரம்மாண்டமாக மிக எழுச்சியோடு ஒரு பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறார்கள். மற்ற கட்சிகளெல்லாம் உற்று நோக்கக்கூடிய வகையில் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தேர்தல் நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்பதை உற்று நோக்கக்கூடிய வகையில் சிறப்பாக மிக பிரம்மாண்டமாக அந்த பொதுக்குழுவை நடத்தி முடித்திருக்கிறார்கள். இந்த பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா 33 தீர்மானங்கள், முஸ்லீம்களுடைய வழிபாட்டு உரிமைகள் பாதுகாப்பில் இருந்து தேர்தல் வாக்குச்சீட்டு முறையில் நடைபெற வேண்டும் என்ற கோரிக்கையை அடிப்படை வச்சு அப்படி கிட்டத்தட்ட 33 தீர்மானங்களை தேசிய அளவிலிருந்து, tamilnadu அளவிலிருந்து, லோக்கல் அளவில் இருந்து இப்படி 33 தீர்மானங்கள் சிறப்பான தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த பொதுக்குழுவில் பேசும்போது மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் முஸ்லீம்களுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு, முஸ்லீம்களுடைய வாக்குகள் எப்படி இந்தியாவில் சிதறடிக்கப்படுகிறது, எப்படி தொகுதிகள் மறுபரிசீலனைங்கிற பெயரில் முஸ்லீம்களுடைய வாக்குகள் சிதறடிக்கப்பட்டது என்பதையெல்லாம் புள்ளி விவரங்களோடு சொன்னதோடு மட்டுமல்லாமல் இந்த வாக்குகளை எப்படி ஒருங்கிணைக்கணும், எப்படி மனிதநேய மக்கள் கட்சி வாக்கு அரசியலில் முக்கியமாக ஈடுபட வேண்டும், இதை எப்படி ஒருங்கிணைத்து எதிர்காலத்தில் முஸ்லீம்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவத்தை எப்படி வென்றெடுக்க வேண்டும் என்ற வகையில் ஒரு வகுப்பு மாதிரி சிறப்பான முறையில் அந்த உரை இருந்தது. ஒரு மிகவும் எழுச்சியோடு அந்த உரை இருந்தது. நிச்சயமாக அதை கேட்டவர்களுக்கு எதிர்காலத்தில் இன்னும் அதிகமாக மனிதநேய மக்கள் கட்சியை வீரியப்படுத்தி அதிகமான மக்கள் பிரதிநிதிகளை உருவாக்கக்கூடிய உத்வேகம் நிச்சயமாக வந்திருக்கிறது. அதற்கு பிறகு பேசிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் எம்.ஐ. jawahirullah அவர்கள், முஸ்லிம்கள் 2024 நம்முடைய தேர்தல் நிலைப்பாடு எப்படி இருக்க வேண்டும், அதே போல் கடந்த திமுக கூட்டணியில் இருக்கும்போது திராவிட திமுக அரசுக்கு தான் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளை எப்படி அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள், இன்னும் என்னென்ன கோரிக்கை வைத்திருக்கிறோம், அதை எப்படி நிறைவேற்றப் போகிறார்கள் என்ற முறையில் சிறப்பான முறையில் தன்னுடைய உரையை அமைத்திருந்தார்கள். குறிப்பாக அவர் பேசும்போது வரக்கூடிய 2024 பாராளுமன்ற தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சி நிச்சயம் ஒரு தொகுதியில் போட்டியிடும். அதோடு மட்டுமல்ல, 39 தொகுதியிலும் இந்தியா கூட்டணியை வெல்ல வைப்பதற்கு மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் பம்பரம் போல சுரண்டு வேலை செய்வார்கள். ஏன்னு சொன்னால் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் என்பது ஒரு ஜனநாயக போர். இந்த ஜனநாயக போரில் தங்களுடைய தொண்டர்கள் ஒரு போர் வீரனாக நின்று ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு ஒரு போர் வீரனாக நின்று களமாட வேண்டும் என்ற முறையில் தங்களுடைய உரையை எழுச்சியோடு பேசி மக்களை ஒருங்கிணைத்து வரக்கூடிய தேர்தல் களத்தை சந்திப்பதற்கு தங்களுடைய தொண்டர்களை சிறப்பான முறையில் எழுச்சி விட்டிருக்கிறார். கடந்த 2019 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக மனிதநேய மக்கள் கட்சியில் ஒரு பிளவு ஏற்பட்டது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அதனுடைய பொதுச் செயலாளர், தமுமுகவுடைய பொதுச் செயலாளர் இருந்த ஹைதர் அலி வெளியே போனார். அவரோட சேர்ந்த கோவை செய்து உட்பட பல நபர்கள் வெளியே போனாங்க. ஆனால் இந்த முறை 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதையெல்லாம் சரி செய்து யாரெல்லாம் வெளியே போனார்களோ அதில் பல சகோதரர்களை வந்து மீண்டும் உள்ளே எடுத்து மிகப்பெரிய அளவில் கட்டமைத்திருக்கிறார்கள் மனிதநேய மக்கள் கட்சியை. அது மட்டுமல்ல, மனிதநேய ஜனநாயக கட்சி, மனிதநேய மக்கள் கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய முக்கியமான நிர்வாகிகள் மீண்டும் மனிதநேய மக்கள் கட்சியில் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, 2024 இந்த பாராளுமன்ற தேர்தலை வந்து வெறுப்பு நெருப்பை அணைப்போம், அனைவரையும் அணைப்போம் என்ற ஒரு ஸ்லோகனோடு 2024 பாராளுமன்ற தேர்தலை வந்து மனிதநேய மக்கள் கட்சி சந்திக்க இருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும், மக்கள் மத்தியிலே வெறுப்பை விதைத்து அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடி அதன் மூலமாக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து அந்த வெறுப்பை இன்னும் அதிகப்படுத்தி நாட்டில் கலவரங்களையும் கலவரங்களையும் ஏற்படுத்தக்கூடிய இந்த சூழலில் வெறுப்பு நெருப்பை அணைத்து அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்தியாவுடைய இறையாண்மையை பாதுகாப்பதற்காக, இந்தியாவுடைய ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக, இந்தியாவுடைய இந்த மதசார்பற்ற தன்மையை பாதுகாப்பதற்காக மனிதநேய மக்கள் கட்சி வரக்கூடிய 2024 இந்த ஜனநாயக யுத்தத்தில் பங்கெடுப்பதற்கு தங்களுடைய தொண்டர்கள் தயாராகிவிட்டதோடு மட்டுமல்லாமல் பொதுக்குழு மிகப்பெரிய அளவில் அவர்களை உத்வேகம் ஊட்டி மிகப்பெரிய எழுச்சி ஊட்டி வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி, மனிதநேய மக்கள் கட்சி பங்கு பெறக்கூடிய இந்தியா கூட்டணி வெற்றி பெறக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவில் மிகவும் உற்சாகத்தோடு பணி செய்வதற்கு மனிதநேய மக்கள் கட்சியினர் தயாராகிவிட்டார்கள். பொதுக்குழு அதை நிறைவேற்றியிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்யுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை வந்து பதிவு செய்யுங்க. நன்றி.